Hello friends, welcome to Jesus nursery garden. நீங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா பஞ்ச் ரோஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பஞ்ச் ரோஸ் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சுலேயே மூக்குத்தி பட்டன் அளவுக்கு நெருக்கமாக இதில் வரக்கூடிய ஒரு பஞ்ச் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பூ பட்டன் ரோஸ் சைஸுக்கு பெருசாகவே பூக்குது. ஆனால் இது மினியேச்சர் ரோஸ் வெரைட்டிங்க. இது கொத்து கொத்தாக நிறைய பூக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் வெரைட்டிங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ரோஸ்லேயே பிங்க் கலர் வெரைட்டி தாங்க. முன்ன பார்த்தது ஆரஞ்சு கலர், அதிலே பார்த்தீங்கன்னா இது பிங்க் கலர். இது கேலக்ஸி ஸ்டார் ரோஸ் மாதிரியே பூக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் வெரைட்டிங்க. கேலக்ஸி ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஸ்டார் டைப்பில் இது பெட்டல்ஸ் முடியும். அதே மாதிரி இதுவும் ஸ்டார் டைப்லேயே பெட்டல்ஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் மாதிரி பூக்கக்கூடியதுங்க. இதுவும் பஞ்ச் ரோஸ் வெரைட்டி தாங்க. இது கிளைக்கு 20 முக்குலேருந்து 30 முக்கு வரைக்கும் பூக்கக்கூடியதுங்க. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கார்னேஷன் ரோஸ் தாங்க. கார்னேஷன் ரோஸ்லேயே இது ஃபுல் ஃப்ளேம்டு கார்னேஷன் ரோஸுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிங்க் வந்துட்டு பெட்டல்ஸ் ஃபுல்லாக வர மாதிரி வரக்கூடிய ஒரு கார்னேஷன் ரோஸ் வெரைட்டிங்க. இதுவும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி தான். ஆனால் இது பூ வந்து கொஞ்சம் பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இது பெட்டல்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு நெருக்கமாக அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம மிட் நைட் ப்ளூ ரோஸ் தாங்க. மிட் நைட் ப்ளூ ரோஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரோஸ் தாங்க. தெரியாதவங்க நம்ம சேனலில் பார்த்துக்கலாங்க. Midnight blue rose, midnight blue ரோஸும் ஒரு பஞ்ச் ரோஸ் வெரைட்டி தாங்க. இது வெரி ரேர் வெரைட்டிங்க. இது வெல்வெட் ரோஸ் மாதிரி இதழ்கள் மின்னக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. இது வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் கண்டுபிடிங்க. இந்த மாதிரி அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ் வெரைட்டி பற்றி பார்க்கலாங்க. கொடி ரோஸ்லேயே இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் கொடி ரோஸுங்க. ரோஸ் கலரில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய கொடியாக வளரக்கூடிய ஒரு ரோஜா பூச்செடி வெரைட்டிங்க. வீட்டில் அழகுக்கு ஒரு ரோஸ் செடி வைக்கணும்னு தோன்றவங்க இந்த வெரைட்டி கண்டிப்பாக வைக்கலாங்க. பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிளைக்கு ஒரு 30லேருந்து 40 முக்கு வைக்கக்கூடிய கொடி வீடு ஃபுல்லாக ஏறக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. பாருங்கள், இதுலேயே அதுலேயே இது பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் வெரைட்டிங்க. பூ பாருங்கள், எந்த அளவுக்கு பெரிய பூவாக பூத்துருக்கு பாருங்கள். பெட்டல்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக அவுட்டரில் ஒயிட்டு இன்னரில் ரோஸ் ரெட்டு வர மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பெனாட்டா ரோஸ்லேயே ரெட்டும் ஆரஞ்சும் ஒரே செடியிலே பூக்கக்கூடிய அண்டு எல்லோ காம்பினேஷனில் பூ ஒரு பூ வரக்கூடிய ஒரு விதமான பஞ்ச் ரோசஸ் வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க, பஞ்சஸாக வரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு ஆரஞ்சுலேயும் பூக்கும் அண்ட் எல்லோ கலர்லேயும் பூக்கக்கூடியதுங்க. அடுத்ததாக பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் ஒயிட்டில் பூக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான பஞ்ச் ரோஸ் வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ்லேயே அடியில் ஆரஞ்சு கலரும் மேலே ஒயிட்டு வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ரோஸ் தாங்க. இதுவும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது தாங்க. பூ நல்லா பூமாயிருக்கு, நல்லா பூத்து வச்சுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோஸ் தாங்க. பேரடைஸ் ரோஸ் வெரி எக்ஸ்க்ளூசிவான ரோஸ் வெரைட்டிங்க. இது வாசம் அதிகம் வீசக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பூக்களும் நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இது பாருங்கள், எந்த அளவு செடி ஃப்ரெஷ்னஸாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
பேரடைஸ் ரோஸ் நம்ம பன்னீர் ரோஸை விட அதிகம் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டியோடு சேர்ந்ததுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா velvet red rose. Velvet red rose mostly எல்லோரும் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். அது இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவாங்க. வெல்வெட் ரோஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடர் வெல்வெட் ரோஸுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு லைன் வரக்கூடிய ஒரு வெல்வெட் ரோஸுங்க. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ்லேயே லைட் பிங்க் கொடி ரோஸ் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இது பூ அதிகமாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த பஞ்ச் ரோஸ் வெரைட்டியில் காம்போ ஆஃபர் மாதிரி விளாண்டுருக்காங்க. ஆடி மாதத்தை முன்னிட்டு இந்த பஞ்ச் ரோஸ் கலெக்ஷன்ஸில் எது வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது பேபி பிளான்ட்டில் வந்திருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே அதாவது வெரி ரேர் வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபா விற்கிற ரோஸ் வெரைட்டிங்க. இது எல்லாமே ஆஃபரில் 99 ரூபாய்க்கு கொடுக்கலான் இருக்குங்க. பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸுங்க. 300 ரூபாய் செடியெல்லாம் வெறும் 99 ரூபாய்க்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் ஆல். Jesus nursery.